இப்போ இந்த ஜாக்கெட் தைச்சி காமிக்கும்போது சில பேருக்கு 2-3 சந்தேகம் வந்திருக்கு. அது என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அந்த சந்தேகம் என்னென்னா, இந்த பட்டன் பட்டிக்கிட்ட இருக்கிற இந்த டாட்டுக்கும் இந்த கப் சைஸுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்கன்னா, நம்மளோட உடல் அமைப்பு வந்து இந்த இடத்துக்கு அதிகமான துணி வேணும். அதுக்காக தான் இந்த 3 டாட்டையும் பிடிக்கும்போது இந்த இடம் துணி கூடுதலாக இப்படி வரும். அந்த இந்த டாட் 3 பிடிக்கிறதுனால தான் இந்த கப் சைஸு கரெக்டான ஃபிட்டிங்கில் வந்து அமையும். ஜாக்கெட் தைக்கும்போது அந்த கப் சைஸ் கரெக்டாக வரலன்னா அந்த ஜாக்கெட்டு போடுறதுக்கு சில பேருக்கு விருப்பமே இருக்காது. அதனால் இந்த 3 டாட்டுமே முக்கியமானது. அதில் மெயினானது இந்த பெரிய டாட்டு பிடிக்கிறதுல தான் மெயினே இருக்குது. இப்போ இந்த டாட்டை வந்து சரியான அளவில் பிடிக்கலன்னா இந்த சைடு தள்ளி பிடிச்சிட்டாலும் அந்த கப் சைஸ் கரெக்டான டாட்டில் உட்காராது. அதனால் இந்த சைடு தள்ளியும் பிடிக்கக்கூடாது. இது ஒட்டியும் ரொம்ப ஒட்டியும் பிடிச்சிட்டாலும் ரொம்ப முன்னாடி வந்துடும் இந்த டாட்டு. அதனால் இந்த மெயின் டாட்டு தான் முக்கியமானதே இதில். இதை வந்து கரெக்டான அளவில் பிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஜாக்கெட்டோட ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை அளவை மட்டும் கரெக்டாக வச்சு பிடிக்கணும். இப்போ பட்டன் பட்டி டாட்டுக்கும் கப் சைஸுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அது பாருங்கள், இப்போ இந்த பட்டன் பட்டிக்கு உள்ள டாட்டு பிடிக்காம இந்த 2 டாட்டு மட்டும் நான் பிடிச்சிருக்கேன். இப்போ இதோட கப் சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஃபிட்டிங் கரெக்டாக இந்த இடத்துல உட்காராது. இதை பிடிக்கும்போது தான் இதோட கப் சைஸு கரெக்டான அளவில் வரும். அதுக்காக தான் இந்த டாட்டு பிடிக்கிறது. இந்த டாட்டு பிடிக்கல, இதில் பிடிச்சிருக்கு. இது ரெண்டோட வித்தியாசத்தையும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதோட ஃபிட்டிங் வந்து நம்ம இன்னர் போட்டிருக்கிறது அந்த சைஸுக்கு கரெக்டாக இது உட்காரும். இது வந்து அது மாதிரி இருக்காது இந்த டாட்டு. அதுக்காக தான் இந்த டாட்டு பிடிக்கிறது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாட்டையும் இதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறத நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இதை பிடிக்கும்போது தான் இதோட அந்த கரெக்டான சைஸு உட்காரும். பிடிக்கலன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த ஃப்ரண்ட் ஆம்கோல் டாட் 1/2 இன்ச்சு பிடிக்கும்போது இந்த சைடு ரெண்டையும் ஒன்று போல் வச்சு ஜாயின் பண்ணால் சரியாக வருமானு கேட்டுருக்காங்க. கண்டிப்பாக சரியாக வரும். இப்போ இந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டு டாட்டு இந்த ஆம்கோல் கிட்ட இந்த டாட்டு பிடிச்சா இது ரெண்டும் கொஞ்சம் வித்தியாசம் வரும் தான். அது எதனால் வரும்னா, நமக்கு இந்த இடத்துல தான் துணி அதிகமான அளவு தேவை. அது எதுன்னு உங்களுக்கே புரியும். இந்த இடத்துல நம்ம குமிஞ்சு நார்மலாக இருக்கும்போதே இந்த இடத்துல சுருக்கம் விழுவும். அதனால தான் இந்த டாட்டு பிடிக்கிறது. இந்த இடத்துக்கு அதிகமான துணி வேணும் கப் சைஸுக்கு. அதுக்காக இந்த டாட்டை அரைஞ்சு பிடிச்சிட்டோம்னா இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஆனால் இது ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒன்று போல் வச்சு ஜாயின் பண்ணுறதுனால நமக்கு இந்த இடத்துல சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வரும். அதுக்காக தான் இந்த டாட்டு பிடிக்கிறது. பிடிச்சிட்டோம்னா இங்கே சுருக்கம் வராது. ரெண்டாவது இந்த இடத்துக்கு அதிகமான துணி தேவை நமக்கு. அதுக்காக இந்த டாட்டு பிடிக்கிறதுனால இந்த வித்தியாசம் வரதை சமமாக வச்சு தைக்கலாம். அது ஒரு மிஸ்டேக்கும் வராது. அந்த டவுட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெக்கோட அளவு 3 இன்ச்சு வைக்கும்போது மெயின் டாட்டு பிடிக்கிறதுக்கு இந்த நெக்குலேருந்து 1 இன்ச்சு வச்சு மெயின் டாட்டு பிடிச்சோம். அது எதோட அளவுன்னா இந்த மார்பு சுற்றளவு வந்து கூடுதலாக இருக்கும்போது இதோட அளவு கூடுதலாக வரும், ஷோல்டர் அளவும் கூடுதலாக இருக்கும். அப்போது நம்ம இன்னும் அளவு குறையும் போது, ஷோல்டரோட அளவு குறையும் போது நெக்கோட அளவு நம்ம கம்மி பண்ணுவோம். 2.5 இன்ச்சு வச்சு பிடிக்கும்போது இதுலேருந்து 1 இன்ச்சு வச்சா சரியாக வருமானு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக சரியாக வரும். எந்த அளவில் வச்சாலும் இப்போ கூடுதலான ஷோல்டர் அளவு இருக்கிறவங்களுக்கு கூட 3.5 இன்ச்சு வரும்போது அதுலேருந்து 1 இன்ச்சு வச்சாதான் அந்த டாட்டு கரெக்டாக வரும். இது வந்து 1 இன்ச்சு வச்சு பிடிக்கிறது சரியான அளவு தான். நெக்கோட அகலம் எவ்வளோ இருந்தாலும் அதுலேருந்து 1 இன்ச்சு வச்சு அதுலேருந்து மெயின் டாட்டுக்கு அளவு எடுத்துக்கோங்க. அது எல்லா அளவுக்குமே பொருந்தும். இன்னொரு சந்தேகம் என்னென்னா, ஜாக்கெட்டு போட்டால் இந்த ஷோல்டர் லைன் வந்து முன்னாடி இறங்கிடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஆம்கோல் கட்டிங் பண்ணும்போது அது கரெக்டான அளவு இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இது லூஸாக இருக்கும்போது அது முன்னாடி இறங்கிடும். ரெண்டாவது ஃப்ரண்ட்லேயும் இந்த பட்டிக்கும் இந்த சைடில் வந்து லூஸ் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கும்போது தான் இந்த கப் சைஸ் கரெக்டாக உட்காரும். இந்த சைடும் டைட்டாக இருக்கும்போது தான் இது இப்படி இறங்காமல் இருக்கும். இது லூஸ் இருந்துன்னு இந்த சைடில் லூஸ் இருந்ததுன்னா இது இப்படியே இறங்கிக்கும். நம்மளோட ஃப்ரண்ட் வெயிட்டுக்குனால இது என்ன ஆகிடும், இப்படி இறங்கிடும். அதனால என்ன செய்கிறோம், இந்த இடத்த டைட் பண்ணுங்கள். ஒரு 1/4 இன்ச்சோ இல்லை 1/2 இன்ச்சோ டைட் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இதோட அளவு இந்த கையிலேருந்து இந்த அளவு கூடுதலாக இருந்ததுனாலும் இந்த இடம் ஃபிட்டிங் இருக்கணும். அப்போ தான் இது வந்து இப்படி நகராமல் கரெக்டாக உட்காரும். இல்லைன்னா இது என்ன ஆகிடும், இது லூஸ் இருக்கும்போது இது இறங்கிடும். இப்படி இறங்கும்போது லூஸாக இருந்ததுன்னா இடுப்பு சைஸ் ஹிப் சைஸ் லூஸாக இருந்ததுன்னா இப்படி இறங்கிடும். இந்த ஷோல்ட்ரு கீழே வந்துடும். இந்த ஆம்கோலும் இந்த சைடும் கரெக்டாக ஃபிட்டிங் இருந்ததுன்னா இறங்காது. இந்த ஆம்கோல்லேருந்து இந்த சைடு 1/4 இன்ச்சு டைட் பண்ணி போட்டு பாருங்கள். அதில் கரெக்டாக இருந்து இது இறங்காமல் ஃபிட்டிங் இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த மெயின் டாட்டோட இறக்கம் கரெக்டாக எடுத்திருக்கீங்களான்னு பாருங்கள். அது கூடுதலாக இருந்தாலும் இறங்கிடும், இந்த ஷோல்ட்ரு கீழே இறங்கும். இல்லை பத்தாமல் இருந்ததுனாலும் கீழே இறங்கும். அதனால் இது இந்த மெயின் டாட்டையும், மெயின் டாட்னா இந்த இறக்கம் அதை கரெக்டாக அளவு இன்னர் சைஸ்க்கு கரெக்டாக அளவு எடுத்து தைச்சி பாருங்கள்.